வன்னியர்கள் வாழ்ந்தார்கள், தெலுங்கர்கள் வாழ்ந்தார்கள், எல்லாருமே வாழ்ந்தாங்க. ஆனால் எல்லாரும் வாழ்ந்தாங்க, தெலுங்கர்கள் நாயக்கர்கள் குறிப்பாக ஆண்டார்கள்.
இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அதாவது நீங்க மேடை தோறும் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் தமிழ் தேசியமே எங்கள் கொள்கை அப்படின்னு பேசி வரீங்க இல்லையா, அதோட சேர்த்து இனிமேல் தமிழ்நாடு எங்களுக்கு ஒரு தனி நாடா வேணும் அப்படின்ற கோரிக்கையும் சேர்த்து வைங்க. இல்ல அப்படின்னா நீங்க பேசுற தமிழ் தேசியம் போலி தமிழ் தேசியம்னு நாங்க சொல்றத ஒத்துக்கோங்க.
உறவுகளுக்கு வணக்கம். என்னோட தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆளணும் அப்படின்னு சொன்ன பிரச்சனையா புரியல எங்களுக்கு. உண்மையாலுமே எனக்கு புரியல. இப்போ சமீப காலமாகவே சில வீடியோக்கள் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்கர்கள் எல்லாமே வந்து இது எங்கள் நாடு, எங்களுக்கு இருமொழி இரு தாய்மொழி, தெலுங்கும் தமிழும் தான், நாங்கள் இங்கே தான் வாழ்ந்தோம், இது எங்கள் மண்ணுங்கிறீங்க. ஓகே, அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இது உங்கள் மண்ணாவே இருக்கட்டும். ஆனால் இந்த மண்ணை காப்பாற்ற நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க? மேலும் மேலும் அப்பாவுக்கு ஓட்டு போட்டு தானே நீங்கள் சிஎம் ஆக்குறீங்க. இல்லைன்னா ஐயா எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டு அவரை சிஎம் ஆக்குறீங்க, இல்லைன்னா அம்மா ஜெயலலிதா ஓட்டு போட்டு அவங்கள சிஎம் ஆக்குறீங்க. இங்கே ஆண்டவர்கள் பிற மொழியாளர்கள் இருந்தாலும் அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. பிரச்சனை என்னன்னா, நீங்கள் இந்த மண்ணுக்கு தானே முதலமைச்சர், இந்த மண்ணை காக்க தானே போராடணும். மலையை ஒரு பக்கம் களவாண்டுட்டு போறீங்க, மண்ணை ஒரு பக்கம் களவாண்டுட்டு போறீங்க, தமிழோட உரிமை பறிக்கப்படுது. இதனால தானே கோவப்பட்டு கொந்தளிச்சு நாம் தமிழர் கட்சியும் ஒரு இயக்கம் வந்துட்டு இருக்குது. கைக்கு எட்டுற தூரத்துல நம்ம இன சொந்தங்களை 1.5 லட்சம் பேர் கொன்னு குவிச்சாங்க. இங்க ஆண்ட எந்த முதலமைச்சர் பதறினாங்க? அதை தடுத்து நிறுத்த என்ன வழின்னு கொஞ்சமாவது யோசிச்சாங்களா? ஒரு கண்டன பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், ஒரு இரங்கல், தமிழ்நாடு முழுக்க கடையடிப்பு, ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாமே. அங்கத்தானே எங்களுக்கு வந்து என் மண்ணுக்கான அரசியல் தேவைன்னு சொல்லி எங்களுக்கு கோபம் அதிகமாக வருது. அதனால நாங்கள் பேசுகிறோம், இந்த மண்ணை சார்ந்தவன் முதலமைச்சர் ஆகணும். இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்களும் தானே தமிழ்நாட்டில் வாழ்றீங்க. அப்போ நீங்கள் வாழ்ற மண்ணை பாதுகாக்கணுமா பாதுகாக்க கூடாதா? கடை தெருவில் நடந்து போனால் அது என்னோட நாடா? எந்த பக்கம் திரும்பினாலும் இந்தியில இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது, தமிழ் எங்கடான்னு கேள்வி வருது இல்லை. சுருக்கமாக சொல்லணும்னா, நீங்கள் வாழ்கிற பூமி தானே, அதை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க நாங்கள் சொல்கிறோம். ஆனால் நீங்கள் எங்களை எதிரி மாரி பார்த்தா சீமான் எப்படி வளர்ந்துருவார் பார்த்துடலாம். எங்களை மீறி தமிழ் தேசியம் வளர்ந்துருமா? தமிழ் தேசியம் பேசுகிறவங்கெல்லாம் போலி தமிழ் தேசியம். சீமானியே நான் கேட்கிறேன், தமிழ் தேசியம் பேசுறது உண்மைனா, நீங்கள் தமிழ் தேசியவாதினா தனி தமிழ்நாடு கேள அப்படின்னு ஒரு கூமட்டை பேசினா கோவம் வருமா வராதா? இப்போ தெலுங்குகள் என்ன பண்றாங்க? அவங்க அவங்க மண்ணை பாதுகாத்துக்கணும், நம்ம இனத்தை பெருக்கணும், நீங்க 2 குழந்தை பெற்றுக்க 3 குழந்தை பெற்றுக்கன்றாங்க. அப்ப அவங்களோட ஸ்ட்ரென்த்தை காட்டுன்னு அவன் துடிக்கிறான்ல. அப்ப என் நாட்டில் மட்டும் நான் மலடி ஆகணும், என் மண்ணும் மலடி ஆகணும், நான் பரதேசியா குண்டா சட்டி தூக்கிட்டு வெளியில போகணும்.
ஈழத்தில் நடந்த இன்னொரு சம்பவம் இங்கே நடக்கக்கூடாதுன்னு நாங்கள் பதறோம். இங்கே நீங்களும் தான் வாழ்றீங்க. பிற மொழியர்கள் வாழ்றதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. இந்த மண்ணை சார்ந்து ஆளணும். அதை விட்டுட்டு கோமாளித்தனமா எல்லாருமே உள்ள வந்துட்டு இருக்கிறீங்க. எங்க அண்ணன் இப்ப நாட்டாண்டுட்டா கன்னடன் வெளியே போ, தெலுங்கன் வெளியே போ, மலையாளி வெளியே போனா சொல்ல போறாங்க. புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சமாவது யோசிங்க. நீ வாழ்ற இந்த ஊரில் தாண்டா பைத்தியம் பண்ணாடிங்களா ஃபுல் போதையில தாலி எடுத்துக்கிட்டு ஓடுறான். 10 வயசு கை குழந்தை கூட பார்க்காம போதை தலைக்கேறி வெறி பிடிச்சி ரேப் பண்ணி கொலை பண்றான். பணத்தை வாங்கிட்டு ஆடு மாடு வெட்டுற மாதிரி கூலிப்படை இறங்கி வேலை செய்யுது. தெருவுக்கு தெரு கொள்ளையடிக்கிறான், கொலை பண்றான். இந்த பிறமொழியாளர்கள் நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்களா? இப்ப உங்களுக்கு ஒரு பயம் வருதுல்ல, அச்சம் வருதுல்ல? அதனாலதான் நாங்க சொல்றோம், இங்க ஆள்றவங்க எல்லாருமே தன்னோட குடும்ப வளர்ச்சிக்காகவே வாழ்ந்துட்டாங்க. இவன் இந்த மண்ணில் பிறந்திருந்தா அந்த வலி இவனுக்கு இருக்கும். என்னோட நாடு நாசமா போகுது, வலி இருக்கும்ல, அந்த வலியை உணர்றோம் நாங்க. அதனால தாங்க பதறோம். ஏய், நீ ஏன் இந்த நாட்டுக்குள்ள வா, நல்லா வாழு, சந்தோஷமா இரு. எங்கேயோ உன் குடும்பத்தை விட்டுட்டு இங்க வந்து பொழைக்க வரீங்கல்ல. நீ திரும்பி சம்பாரிச்ச பணத்தை எடுத்துக்கிட்டு அங்க போன நேரத்துல உன் பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமா இருக்க முடியும். இங்க அவனா ஒருத்தன் போய் உன்னை அடிச்சு கொண்டுட்டானா என்ன பண்ணுவ? தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு போய் தான் ஒருத்தன் அடிச்சு கொண்டுட்டான். காரணம் அங்க இருக்கிற போதை. அந்த போதையை வளர விட்டது யாரு? நாங்களா? இங்க ஆண்டவங்க தானே. அதுதான் சொல்றோம், அது தப்பு தப்பு தப்பு. இவங்க தப்பு தப்பா எல்லாம் பண்றாங்க. இந்த மண்ணை நேசிக்கிற ஒரு மகன் வந்து ஆண்டால் எல்லாம் கரெக்டாகும், எல்லாம் சரியாகும் நாங்க சொல்றோம். அதை விட்டுட்டு எல்லாம் அப்படியே இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஆதங்கத்தை அடக்க முடியல. புரியாம சில பேர் வந்து ஜாதி வச்சு எப்படி தூண்டி அவன் ஜாதி பலத்தை காட்டி அந்த தலைவர் வளரணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, அதே போலவே இப்ப மொழி பிரச்சனையை கையை தூக்கிட்டு எல்லாம் பண்றாங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோ, நான் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறேன். இது என்னோட நாடு, என்னோட மக்கள் நல்லா வாழணும்னு நாங்கள் சொல்றோம். என் மக்கள் வாழ்ற இதே தமிழ்நாட்டில் தான் பிற மொழியாளர் எல்லாருமே வாழ்றீங்க. நீங்களும் நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் சொல்றோம். இதை புரிஞ்சிக்காம தேவையில்லாம யாரோ தூண்டி விடுறதை கேட்டுக்கிட்டு மேலும் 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 திருட்டு கும்பலுக்கு நீங்க உடந்தையாக வேண்டாம். இங்க கிறிஸ்துவரும் பாதிக்கப்படுறோம், முஸ்லீமும் பாதிக்கப்படுறோம், இங்க இருக்கிற ஜாதி கட்சி எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. புரிஞ்சுக்கோங்க. ஒட்டு மொத்தமா நம்மளை சண்டை பண்ண வச்சு இவனுங்க தனித்தனியா பிரிச்சு உதறி விட்டு நடுவுல உக்காந்தி குளிர் காயிரும். இவனோட குடும்ப சந்தோஷத்துக்காக நம்மளோட குடும்ப சந்தோஷத்தை இழக்கிறோம். புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யுங்க. நாங்க யாருக்கும் எதிரி கிடையாது. நாம் தமிழர் கட்சி புல் பூண்டுக்கு அரசியல் செய்யுதுங்க. மனுஷனை விட்டுருமா? கோபம் கொப்பளிக்குதே.
எங்கள் அண்ணன் வழியில் அமைதியாக பயணிக்கிறோம். இங்கே யாரும் யாரும் வெறுக்கலை. எங்களுக்கு எல்லாமே உயிர் தான். இங்கே எல்லாருமே சந்தோஷமாக வாழணும். சம்பாதிக்கிறது தான் குடும்பத்துக்காக, தான் குழந்தைக்காக, அவங்களோட அடுத்த கட்ட வளர்ச்சி, அவங்களுக்கு எந்த பாதிப்பு வேணும், நல்லா வாழணும். அதுக்கு எனக்கு நல்ல அரசியல் வேணும். அந்த அரசியலை கொடுக்கறது யாருன்னா என்னோட மண்ணிலேருந்து வர என் மண்ணின் மைந்தன் ஒருத்தர் கரெக்டாக இருப்பார். இத்தனை வருஷம் நாசமாக போச்சு இல்லை, ஒரு தடவை எங்கள் அண்ணன்கிட்ட கொடுத்துட்டு போ, ஆட்சி செய்யலாம் விட்டுட்டு போ. That's all your honour. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம்.